தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு 2026 எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் முற்பகுதி. முற்பகுதி சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி, குரு 7ஆம் பாவத்தில் இருக்கார், களத்திர குருவா இருக்கார். களத்திர குரு என்ன பண்ணுவார்? நிறைய அப்படின்போது 1/6/2026லேருந்து 2026 முடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாவே தான் இருக்கார். குரு ராசி அதிபன் 8ல் மறையிறது நல்லதா கெட்டதா? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்க, எக்ஸாகரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணால் சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு 2026 எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு முற்பகுதி. முற்பகுதி சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வரார். அர்த்தாஷ்டம சனி அப்படின் போது 5 விஷயத்தில் கவனம் வேணுங்க. ஏன்னா 7 நாட்டு சனி என்னென்ன மாதிரி கெடுபலன்கள் 7.5 வருஷத்தில் கொடுப்பார், அதை 2.5 வருஷத்தில் அஷ்டம சனி கொடுத்துருவார். அஷ்டம சனி என்னெல்லாம் கொடுப்பார், அதில் பகுதி அர்த்தாஷ்டம சனி 2.5 வருஷத்தில் கொடுத்துருவார். ஆக நீங்கள் எது எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையிருப்பு காசு என்ன இருக்கோ அதை பெரிய லெவலில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க. மூணாவது, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வருது அப்படின்னாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியாக இருங்க. நாலாவது, வேலை செய்கிற இடத்துலையும் நம்மளை சுற்று வட்டாரத்தில் நிறைய பேருக்கு நம்மளை பிடிக்காம போயிடும். நல்லா இருந்தாலே யாருக்கும் பிடிக்காம போயிடும் அதானே. அதனால நம்மளை பிடிக்காம போச்சு அப்படின்னா அவங்கள பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் வேலை செய்கிற இடத்துல அமைதி அப்படின்றது மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த 5 விஷயத்தில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. அர்த்தாஷ்டம சனி பெருசாக நம்மளுக்கு எடுக்க போகிறது இல்லை. சரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ராகு பகவான் 3ஆம் பாவம். என்னோட தைரியம் வேற லெவலில் இருக்குங்க. குருனோட பார்வை ராகு மேலே இருக்குது. என் தம்பி தங்கச்சி எனக்கு ஃபுல் ஃபிட் சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்ற ஒரு அமைப்பு.
கேது 9ஆம் பாவம், பாக்கியஸ்தான கேது. பாக்கியஸ்தான கேது நிறைய பேருக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுப்பாரு. வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் போய் தொழில் செய்யறது, வெளிநாட்டில் வர்த்தகம் செய்யறது, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, ஹையர் எஜுகேஷன், ரசாயனம் சார்ந்த படிப்பு, மருத்துவம் சார்ந்த படிப்பு, இப்படி நிறைய விஷயங்களை கேட்டு கொடுப்பாரு. அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்றது ஏற்படும். அப்பாக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்காது. இருக்கட்டுமே, அது நம்ம நல்லபடியாகவே நினைக்கலாம். நீங்கள் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகலாம், அதனால அப்பா கூட பெருசாக ரொம்ப அட்டாச்சாக இருக்கவங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகலாம், அப்படி கூட நம்ம நினச்சிக்கலாம் இல்லையா? அது நல்லதா, ரொம்ப நல்லது, பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி 9ஆம் பாவம் கேது ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா இதெல்லாம் போகிறதுக்கான ஒரு விஷயம் நல்லது அப்படின்றது நடக்கும். இது எல்லாமே பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் குரு பகவான், குரு 7ஆம் பாவத்தில் இருக்கார், கலத்திர குருவாக இருக்கார். கலத்திர குரு என்ன பண்ணுவார்? நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு லவ் வரும், ரிலேஷன்ஷிப் வரும், நல்ல ஒரு வரன் வரும். ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, ரெண்டாவது திருமணத்துக்கான பிராப்தம், ஒரு நல்ல பையனோ நல்ல மணமகனோ மணமகளோ கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதுக்கும் மேலே இதெல்லாம் ஓகேங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நாங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, கணவன் மனைவி கூட ஒரு நல்ல உறவு முறை, ஒரு அன்பு அப்படின்றது மலருங்க. நீங்கள் வேறங்க, நாங்களே கழட்டி விடலான்னு பார்த்துட்டு இருக்கோம், அது உங்களோட ஆப்ஷன் தாங்க. பட் வந்து கலஸ்திர குரு கழட்டி விட விட மாட்டார். அந்த திருமணம் அப்படின்ற உறவு முறையை இணைச்சே வைப்பாருங்க. அதுக்கும் மேலே நாங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சா மாதிரி தாங்க, ஒரு வீட்டில் தனித்தனியாக இருக்கும் அப்படின்னாலும் 4 மத்தியஸ்தர்கள் வருவாங்க. வந்து அப்பா என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, குழந்தைங்க இருக்குல்ல, குழந்தைங்க மூஞ்ச பாருப்பா, அந்த பிள்ளை மூஞ்ச பாருப்பா, அவர் மூஞ்ச பாருமா அப்படின்னு 4 பேர் பஞ்சாயத்து பண்ணி நம்மளை இணைச்சே விற்க ட்ரை பண்ணுவாங்க. இதுதான் குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் ஏதாவது வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா நமக்கும் நம்ம பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது மெயின்டைன் ஆகும். அவர் வந்து நம்ம கூட ஒரு நட்பாக நல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோழராக, நட்பு தோழி தோழர் ரெண்டும் ஒன்று தானே, நல்ல தோழராக, அதே மாதிரி நல்ல இன்வெஸ்டராக, நல்ல பார்ட்னராக இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவாக இருப்பா அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. சரி, இப்போ அப்படியே பிற்பகுதிக்கு வரலாம். பிற்பகுதி அப்படின்போது 1/6/2026லேருந்து 2026 முடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாகவே தான் இருக்கார். ஆனால் குருனோட 9ஆம் பார்வை உச்ச பார்வை அவர் மேலே படியுது. அப்போ சனி உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறவன் கம்முன்னு சேர் போட்டு கம்முன்னு இப்படி உட்காந்துக்கணும். என்னால் கெடுக்க முடியல, ஏன்னா குரு வந்து என் முன்னாடி உச்ச பார்வை பார்த்து என்னை கெடுக்க விடாமல் தடுக்கிற, வேற வழி இல்லை. கிரகங்கள் அத்துணையும் விதிக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக குருனோட பார்வை இருக்கிறதுனால அவர் பெருசாக உங்களுக்கு எடுக்க மாட்டார். அது ஒரு பெரிய ப்ளஸ் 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 அப்படின்னு சொல்லலாம். ராகு 3ஆம் பாவம், ஆனால் குருனோட பார்வை இல்லை. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவலில் இருக்குது. தேவையில்லாமல் வம்பு தும்பில் போய் மாட்டிக்கூடாது. நாம் தான் வந்து பெருசாக நான் தான் ஹீரோ, நான் தான் ஹீரோயின் அப்படின்லாம் நம்ம மாட்டிக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு அப்படிலாம் தோணும். நம்மளால் என்ன முடியாது, நம்மளால் எல்லாம் முடியும். அசட்டுத்தனமான தைரியம்லாம் கூட நிறைய வரும். அது அசட்டு தைரியமாக இருக்கும், மேக்ஸிமம் உண்மையான தைரியமாக இருக்குது. அதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா முக்கியமாக இளைய சகோதரர்கள் நம்மளை கொஞ்சம் ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. என் தம்பி என் பையன் மாதிரி பார்த்தம்மா, அவன் இப்போ என்ன ஏமாற்றிட்டான் அப்படின்னு நம்ம வருத்தப்படுவோம் பார்த்தீங்களா? நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தம்பி தங்கச்சி கிட்ட நம்மளோட ஸ்தாபனத்தை ஒப்படைக்கிறோம் அப்படின்னா அவங்க அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதில் நிறைய வருமானத்தை வச்சு அந்த வருமானத்தை தேவையில்லாமல் ஊதாரித்தனமாக செலவு செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆக நம்ம ஏதாவது உங்களை நம்பி ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் நம்மளோட பார்வையும் பதிக்கணும், அந்த தொழிலை நம்மளோட ஒரு தலையீடும் இருக்கணும். அப்போ பிரச்சனை கிடையாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேது சேம் பொசிஷன், கேது கொடுக்கக்கூடிய பலன்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரி, இப்போ குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா பிற்பகுதியில் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் அஷ்டம குருவாக இருக்கார். அஷ்டம குரு ராசி அதிபன் 8ல் மறையிறது நல்லதா கெட்டதா? நல்லது இல்லதாம்மா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? மொதல் விஷயம் ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். டூ வீலர் ஓட்டுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் டூ வீலர் வேண்டாம். அப்போ காரில் ஓட்டினா எங்களுக்கு பிரச்சனை வராதா அப்படின்னா, டூ வீலரில் ஓட்டினா நம்ம கீழே விழுந்தோம்னா அடி ஜாஸ்தி படும். கார்லனா பெருசாக நம்மளுக்கு அடிபடாது இல்லைங்களா? அதனால் நாங்கள் டூ வீலர் வேணாம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேணும். சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா கூட ப்ராப்பராக வைத்தியம் பண்ணிக்கோங்க, அது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சேர்க்கை சரியில்லாமல் போகிறதுக்கு வர வாய்ப்பு உண்டு. பெருசாக யார் கூட சேர்ந்தாலும் அவங்க நல்லவங்க தானே, அனலைஸ் பண்ணி சேருங்க. என்னால் அனலைஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் உங்களோட ரகசியங்களை உங்ககிட்ட சொல்லாதீங்க. எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் நான் வழியே போய் என் தலையை விட்டுப்பேன் அப்படின்றது செய்யக்கூடாது. தனுசு அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் கிடையாது. குரு தான் வந்து ராசியாதிபன் அப்படின்றாலே இன்பில்ட்டாகவே நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது உண்டு. நல்ல தெளிவு, நல்ல தெளிவான ஒரு சிந்தனை எல்லாமே உண்டு. இருந்தாலும் நேரம் கெட்டு போச்சுன்னா புத்தி கெட்டு போகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நானா வழியை வச்சுக்கினையா அப்படின்ற மாதிரி நம்ம பின்னாடி சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்றது வரும். ஆக பிரச்சனை நடக்கிற இடத்துல நம்ம போய் இன்வால்வ் ஆகிக்கிறது அப்படின்றது வேண்டாம். அந்த இடத்துல பிரச்சனை, ரெண்டாவது தெருவில் பிரச்சனை, நம்ம ரெண்டு தெரு தள்ளி சுற்றி கூட நம்ம போய்க்கலாமே தவிர அந்த தெரு வழியாக போக வேண்டாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா முற்பகுதியை கம்பேர் பண்ணும்போது பிற்பகுதி ஓகே அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள் முற்பகுதியிலையும் பிற்பகுதியிலையும் ரெண்டு பகுதியிலையும் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும், பெருசாக கெட்டது நடக்காது. இப்போ பொதுவாக வந்து பாருங்க, நல்லது பெருசாக நடக்கலை அப்படின்னாலும் பெருசாக கெட்டது நடக்கலை அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லது தானே, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். பொதுவாக கோச்சார பலன் 40 to 50%, சுய ஜாதகம் 50%. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா அம்மா எங்கள் ராசிக்கு நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க, அம்மா அம்மா எங்கள் ராசிக்கு ஒரு சில கெட்டது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்கள் சுய ஜாதக பிரகாரம் நல்லது இன்னும் சேர்த்து நடக்குமா, கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சூக்ஷமங்களை நிறைஞ்சது தான் உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அத்துணையும் தெரியும். ஆக என் ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.